ஆமேன். அவருடைய அன்பை நீங்க பல விதங்கள்ல அனுபவிப்பீங்க. ஆமேன். ஆமா, அதுக்கு கணவன் மனைவி தான் ஒரு உதாரணம். நீங்க திருமணமானவர்கள்னா பாக்கியசாலிகள். அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குன்னா பாக்கியசாலிகள். நீங்கள் விதவையா இருந்தா கூட அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க பாக்கியசாலிகள். உங்க கணவனார் தன்னுடைய அன்பை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துவார், ஒரு விதத்துல தான் வெளிப்படுத்துவாரா? அதுக்கு பேர் அன்பே கிடையாது. ஆமாம், வெறும் செக்ஷுவல் காரியங்கள் மட்டும்னா அதுக்கு பேர் அன்பே கிடையாது. அது எங்கனாலும் கிடைக்கும், அது வேஸ்ட்டு. அது மட்டும் அன்பு அல்ல, அதுவும் ஒரு பாட்டு. அன்புக்கு ஒரு பாட்டு தானே தவிர அதுக்குள்ளே எக்கச்சக்க எக்கச்சக்க பாட்டு இருக்கு. அப்படித்தான் தேவ சொல்லுங்க, தேவன் என் மேல அன்பா இருக்கிறாருங்கிறது பல கோணத்துல பல விதத்துல வெளிப்படணும். எல்லா காரியத்திலையும் வெளிப்படணும். கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது. அன்பு செலுத்துறது மட்டும்தான் கடனாளியா இருக்கணுமா? பாருங்க, ஒருத்தர் உண்மையா அன்பா இருந்தோம்னா எல்லா நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்றிடலாமா? நியாயப்பிரமாணம் மட்டும் சொல்லலை, ஆமா, அன்பு தான் எல்லா தேவனுடைய வார்த்தையிலும் நிறைவேறுதலா இருக்கிறது. நீங்க அன்புள்ளவர்களா இருந்துட்டீங்கன்னா, அதான் வசனம் அதிலே பவுல் சொல்லுவாரு, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, இப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இது எல்லாமே அன்பா இருந்துட்டா போதும், நீ இதை எதையுமே செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கரங்களை தட்டி எதனே புரியுது. அதனாலதான் சொல்றேன், தேவனோடு நடக்க நடக்க தேவ அன்பு உங்களுக்குள் அதிக அதிகமாக ஊற்றப்படும். அது நிரம்பி வழியக்கூடியது. அது ஊற்று. அது வந்து வத்தி போற பாலும் கிணறு கிடையாது, பாதாள குழி கிடையாது. அந்த அன்பு ஊத்துன உடனே எங்கேயோ போயிடும். இல்லை இல்லை, அது உள்ளத்தான் இருக்கும். அது நிரம்பி வழியிறது, பொங்கும். எப்படி சாதாரணமாக இந்த இந்த வேதி இந்த இந்த வேதிப்பொருட்கள்லாம் இந்த லேபில் நடக்கும் பாருங்க, ரெண்டு பொடியை போடுவாங்க, புகையாக கிளம்பிரும், ஒரு மாதிரி அப்படியே நிரம்பிரும் பார்த்தீங்களா, பொங்கும் பாருங்க, கப்பா கப்பான்னு கொதிக்கும், ஏதோ தீ மூட்டி விட்ட மாதிரி. ஆனால் ரெண்டு வேதியியல் வேதியியல் பரிமாற்றம் அங்கே நடக்கும்போது அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும். ஆமேன். ஆமாம், அதுதான் உங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. ஆமேன். ஆமாம், அவருடைய அன்பு நிரம்பி வழியும் போது அதை அடக்கி வைக்க முடியாது. அப்படியே நிரம்பி பாயும், நதி போல பாயும். இயேசுகிட்ட இருந்து அப்படிதான் பாஞ்சிச்சு, சீசர்கள்ட்ட இருந்து அப்படிதான் பாஞ்சுது, நதி போல. சரியா? ஆமேன், ஆமேன். ஆமா, எல்லா புகழும் ஒருவர் ஒருவருக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டு, ஆமா, புகழ் அவருக்கு கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து அன்பு நதி ஓட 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 புகழ் அவருக்கு போய்கிட்டே இருக்கணும். ஆமா ஆமா, நான் பேசிக்காவே ரொம்ப நல்லவன் அப்படிலாம் சொல்லிடக்கூடாது. புகழ் அங்க கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம நதி போல அன்பு ஓடிக்கிட்டே இருக்கணும். Okay, God bless you. அந்த அன்பு ஊற்று அது பெருகிக்கிட்டே இருக்கும். அது பல பேருக்கு அப்படியே உங்ககிட்ட இருந்து பரவும். அது உங்க வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கும். நீங்க ரொம்ப யோக்கியமா வாழ்வீங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர்.